Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்க ரெடியா? வாங்க நம்ம கார்டன் பார்க்கலாம். பாருங்கள், பன்னீர் ரோஸ் அழகாக பூத்துருக்குது. இன்றைக்கி பூக்களும் காய்கறியும் அறுவடை பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ் பறிச்சாச்சு. அடுத்தது நம்ம பட்டன் ரோஸ் பாருங்கள், எல்லாமே பூத்துட்டாங்க. பட்டன் ரோஸு 5 மொட்டு வந்துருந்தது, அதில் ஒன்று உதிர்ந்துடுச்சு, கீழே விழுந்துடுச்சு. எப்படி தான் விழுந்ததுன்னு தெரில. அப்புறமா ஒன்று பூத்துது, அதையும் பறிச்சிட்டோம். இப்போ இந்த மூணும் ஒன்றா பூத்துருக்குது, அதையும் பறிச்சாச்சு. அப்புறம் பாருங்கள், புடலை. நம்மளோட புடலை செடி நம்மளுக்கு வந்து ஆச்சரியந்தான் கொடுத்துருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து வீட்டிலே வாங்கின காய்கறியிலேருந்து போட்ட விதை. நான் வந்து இது வரைக்கும் புடலங்கெல்லாம் அது போல் போடலை. சொரக்காய் வாங்கி போட்டுக்கிறேன். அந்த சொரக்காவும் பார்த்திங்கன்னா நாங்கள் வெளியிலேருந்து தான் விதைகள் வந்து வாங்கி தான் போட்டோம். இந்த புடலை பார்த்திங்கன்னா நம்ம இந்த தடவை முத்தலாக இருந்ததுன்னு எடுத்து போட்டது நல்லா செடி வந்து நம்மளுக்கு அதுலேயும் 3 செடி நல்லா வந்து 2 செடியில் காய் வந்துட்டாங்க. காய் பறிச்சாச்சு. இந்த மாதிரி விதை போட்டும் நம்ம வந்து காய் பறிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து வீடியோ போட்டிருக்குறோம். அது வந்து பெரிய ஆச்சரியம்தானே. எல்லோரும் சொல்கிறாங்க காய வச்சாதான், காய வச்சு போட்டால் தான் காய் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நான் வந்து ஆனால் இதுக்கு முன்னாடி பீன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் முத்தலாக இருக்குது, காய வைக்கலான்னு வச்சோம்னாக்கி என்ன ஆகும்னா அப்படியே சுருங்கிடும். அதை எடுத்து போட்டாலும் சரியாக முளைக்காது. அதனால் நான் வந்து பீன்ஸ் எல்லாம் முளை வந்ததுன்னா அப்படியே எடுத்து போடுவேன். பீன்ஸு அவரை 2 செடியும் வந்து அப்படியே எடுத்து போட்டு நாங்கள் வந்து எடுத்துருக்குறோம் காய். ஆனால் பார்த்திங்கன்னா இது புடலங்காய் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம இது போல் எடுத்து போட்டிருக்கிறது. சொரக்காவும் இந்த தடவை வந்து ஃபஸ்ட் டைம் நம்மளுக்கு அது மாதிரி வீட்டில் அதை இருந்து காய்கறி வாங்கினதுலேருந்து போட்டு நம்மளுக்கு முளைச்சிருக்குது. ஆனால் சொரக்காய் இன்னும் வந்து கொடி வீசி வரலை செடி. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு புடலா மட்டும் நல்லா பெருசாக வந்து காய் வந்திருக்கு. பீன்ஸும் வந்து எப்போவுமே நான் வந்து பீன்ஸ் இப்படி தான் போடுவேன். அதே மாதிரி ரொம்ப கொடி போகலைன்னாலும் நம்மளுக்கு வந்து ஓரளவு காய் கொடி வந்து காய் கொடுக்கும். வெளியிலேருந்து ஒரு தடவை ட்ரை பண்ணேங்க, வாங்கி போட்டால் ஒன்று கூட முளைக்கலை பீன்ஸு. நம்மளுக்கு இது மாதிரி போடுறதே நம்மளுக்கு முளை விட்டுறதுனால போட்டோடனே அழகாக முளைச்சி வந்துடும். அதனால் நான் வந்து இப்படியே போட்டுடுறது. ஆனால் கொடி மட்டும் ரொம்ப பெருசாக வராது. ஆனால் இந்த தடவை எனக்கு கொடி கூட ஃபஸ்ட்டு தாட்டி போட்டிருந்தப்போ நல்லா பெருசாக வந்திருந்தது, வந்து காய் வந்திருந்தது. நான் உங்களுக்கு வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருந்தேன். எங்கள் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
இந்த தடவை ரெண்டாவது தடவை போட்டது தான் வந்து கொடி அந்தளவுக்கு போகல. ஏன்னா ஃபஸ்ட்டே நம்மளுக்கு கிளர்ந்து வரும்போதே வந்து பூ வச்சுக்கிட்டே வந்துட்டாங்க. அதனால் நம்மளுக்கு வந்து காய் கொடி வந்து அந்தளவுக்கு போகல. காய் பறிச்சாச்சு பாருங்கள். பீன்ஸு, புடலை, தக்காளி எல்லாம் காயெல்லாம் அறுவடை பண்ணியாச்சு. பூக்களும் பன்னீர் ரோஸ், பட்டன் ரோஸ் அறுவடை பண்ணியாச்சுங்க இன்றைக்கி. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாடா, bye bye.